மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் Muthu Kumaresan பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, சில தினங்களுக்கு முன்னாடி விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் தாவேக்காவினுடைய கொள்கை விளக்கு பொதுக்கூட்டம் ஒன்று நடந்திருக்குது. இந்த பொதுக்கூட்டத்துக்கு அந்த தாவேக்காவினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. ஸோ கலந்துக்கிட்ட அந்த இடத்துல நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் நிகழ்ச்சி முடிச்சுட்டு அந்த பில்டிங் விட்டு வெளியே வரும் பொழுது தவெக தொண்டர்களே அவரை வந்து முற்றுகையிட்டு கேள்விகளை கேட்டு மிகப்பெரிய ஒரு போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த போராட்டத்துக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சைடு தாவேக்காவினுடைய கட்சி வந்து ஆனந்த் அவர்களை மீட் பண்ணி நிறைய கேள்விகளை கேட்கணும், எங்களோட குறைகளை சொல்லணும்னு சொல்லி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அதே தவெக கட்சியை சேர்ந்த இன்னொரு ஒரு குரூப்பு அந்த போராட்டம் நடத்தக்கூடிய குரூப்பை வந்து தாக்கி மிகப்பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் எந்த ஒரு கேள்வியும் கேட்காம அந்த இடத்துல இருந்து எப்படியோ போய் சேர்ந்தா போதுண்டா சாமி, இங்கிருந்து ஓடுனா சரிங்கிற மாதிரி அவர் அந்த இடத்த விட்டு விலகி ஓடிட்டாராமா. ஸோ இது ஒரு புறம் இருக்கட்டும். ஸோ அவ்வளோ பெரிய போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே எங்களுக்கு நீதியும் கிடைக்காது ஒன்றும் கிடைக்காதுன்ட்டு தவெக கட்சியினுடைய தலைவரான Thalapathy Vijay அவர்களுடைய போட்டோவை வச்சுட்டு ஒரு கையில வந்து ஒரு போட்டோவை வச்சுட்டு இருந்தாங்க, ஒரு ஃப்ளெக்ஸ் மாதிரி. ஸோ அந்த ஃபோம் போர்டை பார்த்தீங்கன்னா கோபம் அடைஞ்ச அந்த தொண்டர்கள், அந்த போராட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த போராட்டத்தை நடத்தக்கூடிய கோபம் அடைஞ்ச அந்த தொண்டர்கள் என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு மேலே இவங்ககிட்ட நீதியும் கிடைக்காது ஒன்றும் கிடைக்காதுடான்னு சொல்லிட்டு அந்த போட்டோ அந்த ஃபோம் போர்டை எல்லாத்தையும் கீழே போட்டு, அந்த பேனர் எல்லாத்தையும் கீழே போட்டு காலில் போட்டு மிதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய தொண்டர்கள். ஸோ அப்பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள்லாம் இப்போ சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, அந்த இடத்துல எதுக்காக அந்த போராட்டம் நடந்தது, ஏன் வந்து அந்த தொண்டர்கள் வந்து Thalapathy Vijay அவருடைய போட்டோ வந்து காலில் போட்டு மிதிச்சிட்டாங்க, ஸோ அந்த அளவுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணாமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்த்துருவோம். குணா சரவணன் அப்படிங்கிற ஒரு நபர், இவர் வந்து தவெகவில் விழுப்புரம் மாவட்டத்தினுடைய வடமேற்கு செயலாளராக இருக்காரு. ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காராமா, இந்த தவெக கட்சிக்காக அங்க இருக்கக்கூடிய செஞ்சி மற்றும் திருமலையான் பகுதிகளில் ஒன்றிய செயலாளரை நியமிக்கணும் அப்படிங்கறதுக்காக இவருக்கு யாரெல்லாம் தெரியுமோ, ஸோ அந்த ஒரு போஸ்டிங்காக பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து யாரையெல்லாம் தெரியுமோ அவங்களெல்லாம் வந்து மேலிடத்துல ரெஃபர் பண்ணியிருக்காராமா. ஸோ வேற யாரையுமே வந்து அங்கே ஒன்றிய செயலாளரை நியமிக்க விடலையாமா. ஸோ இது ஒரு குற்றச்சாட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது போக அவர் வேற என்ன செஞ்சிருக்காருன்னா, அதே பகுதியில் தாவேக்காவினுடைய நிர்வாகிகளை நியமிப்பதற்காக ஒவ்வொரு போஸ்டிங்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30,000 ரூபா லஞ்சமா வாங்கியிருக்காராமா. அதாவது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தவெக நிர்வாகி போஸ்டிங் இருக்கு இல்லையா, அந்த போஸ்டிங்ல ஆட்களை நியமிப்பதற்காக சரி உனக்கு இந்த போஸ்டிங் வேணுமா, வா ஒரு 30,000 ரூபா கூட இந்த போஸ்டிங் நான் உனக்கு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேரம் பேசி எல்லாருக்கும் வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காராமா. ஸோ கட்சியில வந்து அந்த நிர்வாகி போஸ்ட்டுக்கு ஜாயின் பண்ணும்போது நிறைய பேர்த்துக்கிட்ட இவர் வந்து தலா 30,000 ரூபா வாங்கினதா வந்து ஒரு புகார் எழும்பியிருக்கு. ஸோ மொத்தம் 2 புகார்கள் எழும்பியிருக்கு. ஸோ இவரு இந்த மாதிரி தவெக கட்சியில தவறு செஞ்சுட்டு இருக்காரு இல்லையா, இதை வந்து மேலிடத்துல இருந்து தலைமையகத்திலிருந்து யாருமே தட்டி கேட்கலையாமா. ஸோ இவன் வந்து இப்படியே பண்ணிட்டு இருக்கான், இதை வந்து யாராவது ஒருத்தங்க தட்டி கேட்கணுமாடா இவன். ஸோ இப்படியே விட்டா கட்சியிலிருந்து நிறைய பேர் விலகி போயிடுவாங்க, கடைசியில் அவனுக்கு தெரிஞ்ச ஆட்கள் மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ அவனால தப்பு நிறைய செய்ய முடியும். ஸோ இந்த இவன் செய்யக்கூடிய அந்த தவறுகளை எப்படியாவது நம்ம தட்டி கேட்கணும் அப்படிங்கறக்காக செஞ்சி திருமலையான் வடக்கு ஒன்றிய செயலாளராக இருக்கக்கூடிய சரண் அவர்கள் இவரு செய்ய, அதாவது இந்த குணாசரவன் செய்யக்கூடிய அந்த தவறுகளை இந்த சரண் அவர்கள் தட்டி கேட்டிருக்காரு. ஸோ இதனால என்ன ஆகி போச்சாமா, இந்த குணாசரவன் என்ன பண்ணியிருக்காரு, ஓ நீ என்னையே கேள்வி கேட்கிறியாடா, இரு அவனை கட்சியிலிருந்தே நான் தூக்குன்னு சொல்லி அவரு அவருடைய இன்ஃபுளுன்ஸ் அவரோட பவரை பயன்படுத்தி அந்த சரண் அவரை வந்து கட்சியை விட்டு தூக்கிட்டாராமா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செஞ்சில திருவண்ணாமலை ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்துல வந்து ஏதோ ஒரு செயற்குழு ஒன்று நடந்திருக்கு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இந்த சரணும் இந்த குணா சரவணன் அவர்களும் வந்திருக்காங்க. ஸோ பொதுக்கூட்டம் நடந்த அந்த இடத்துல இந்த குணா சரவணன் அவர்களும் இந்த சரண் அவர்களும் 2 பேரும் வந்து சண்டை போட்டுக்கிட்டாங்களாமா. ஏன்டா நீ என்கிட்ட வந்து பணம் வாங்கிட்டு தான்டா நீ என்னை வந்து கட்சியில சேர்த்தேன், அப்புறம் எதுக்குடா என்னை கட்சியை விட்டு தூக்குன, என்கிட்ட வாங்க 30,000 பணத்தை கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு சரண் அவர்கள் சரமாரியா குணா அவர்கள்ட்ட கேள்வி கேட்டாராமா. அது மட்டும் இல்லாம குணா அவர்களும் இந்த சரண் அவர்களும் அங்க வந்து மோதிக்கிட்டாங்களாமா. ஸோ அப்ப எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் எல்லாமே வீடியோக்கள் எல்லாமே இப்போ சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதன் பிறகு பார்த்துட்டீங்கன்னா இதே செஞ்சி பகுதியில நான் முன்னாடி சொன்ன மாதிரி அங்க கொள்கை விளக்கு பொதுக்கூட்டம் ஒன்று நடந்திருக்கு. ஸோ அதுக்காக ஆனந்த் அவர்கள் வந்திருக்காங்க. ஸோ நடந்த தவறுகள் எல்லாத்தையும் ஆனந்த் அவர்கள்ட்ட தெரிவிச்சு இதற்கான ஒரு முடிவை கொண்டு வரணும், இந்த குணாசரவணன் செஞ்ச தவறுகளை வந்து தலைமையகம் தட்டி கேட்கணும் அப்படிங்கிறக்காக இந்த சரண் அவர்கள் அவருடைய ஆதரவாளர்களை கூட்டிட்டு அந்த பொதுக்கூட்டத்துக்கு போயிருக்காங்க. ஸோ அப்போ ஆனந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் முடிஞ்சது அவர் வந்து வெளியே வந்திருக்காரு. வெளியே வந்ததும் இந்த சரண் அவர்கள் தன்னுடைய கூட்டத்தை கூட்டிட்டு இந்த குணசரவணன் செஞ்ச தப்பையெல்லாம் எப்படியோ சொல்லணும்டான்னு அந்த கூட்டத்துக்கு நடுவில் போயிருக்காரு ஆனந்த் அவர்களை மீட் பண்ண. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த குணாசரவணன் ஆட்கள் மட்டும் இல்லாமல் தவெகவை சேர்ந்த பல நபர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சரண் அவர்களையும் அவருடைய கூட்டத்தையும் வந்து தடுத்திருக்காங்க, தடுத்து நிப்பாட்டியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஏதோ கைகலப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ அப்பொழுது ஏற்பட்ட அந்த கைகலப்பை வந்து புஷியானந்த் அவர்கள் வந்து எந்த ஒரு கேள்வியும் கேட்கலையாம, என்னடா இங்கே பிரச்சனை, ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்கலையாமா. அவர் எப்படியா இங்கிருந்து போனா போண்டாங்கிற சாமி மாதிரி அவர் அங்கிருந்து ஓடி போயிட்டாராமா. ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கடுப்பான இந்த சரண் மற்றும் சரணுடைய ஆதரவாளர்கள் என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு மேல அந்த தவெக கூட்டத்துல வந்து நீதி கிடைக்குமான்னு தெரியலடா, ஏன்டா இப்படி நமக்கு மட்டும் சோதனைன்னு ஒரு வெறுப்பாகி அந்த போராட்டத்துல தளபதி விஜய் அவர்களுடைய போட்டோ போட்ட ஒரு ஃபோம் போர்டு இருந்துச்சு. அந்த ஃபோம் போர்டை காலில் போட்டு எல்லாம் மிதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு கட்சியில இருந்து என்ன ஒரு பயன் இருக்கு, நம்ம தளபதிக்காகத்தான் கட்சியில் இருக்கோம், தளபதியே இதை தட்டி கேட்க மாட்டேங்கிறாங்க, தளபதி கீழே இருக்கிறவங்க தட்டி கேட்க மாட்டேங்கிறாங்க, அப்புறம் இதுக்கு மேல நம்ம என்னடா பண்றதுன்னு தெரியாம அவங்க போராட்டத்துல ஒரு வெறுப்புணர்ச்சியில அந்த ஃபோம் போர்டு எல்லாத்தையும் வந்து கீழே போட்டு காலில் போட்டு மிதிக்கிறாங்க. ஸோ அந்த அப்பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் எல்லாமே வந்து இப்போ சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. ஸோ இதுதான் மக்களே அந்த ஒரு இடத்துல வந்து நடந்திருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தவெகவில் வந்து நிர்வாகிகளை நியமிப்பதற்காக, இந்த மாதிரி ஒன்றிய செயலாளர்கள் நியமிப்பதற்காக சம்டைம் வந்து சில பிளேஸ்ல தவெகவில் உறுப்பினர்களை சேர்ப்பதற்காக கூட பணம் கேட்கறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லை, இந்த தவெக கட்சியை நடத்துவதற்காக உறுப்பினர்கள் எல்லாத்துக்கிட்டையும் வந்து பணம் கேட்கறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வந்து முன்வைக்கப்பட்டுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நடந்த சம்பவத்தை எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ஸோ பணம் கேட்டது உண்மைதான். தவெக கட்சியில இந்த இடத்துல மட்டும் இல்லாமல் பல இடங்கள்ல பல மாவட்டங்கள்ல பணம் கேட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இந்த ஒரு சம்பவத்தின் மூலமா உறுதியா தெரியுது மக்களே. சரி மக்களே, அந்த புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அந்த போராட்டத்தை தடுத்து நிப்பாட்டாம அவங்களோட குறைகளை கேட்காம அவர் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாரு. அதை பத்தி உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தொடர்ந்து இப்படி பணம் வாங்கிட்டு இருக்காங்க தவெகவில் அப்படிங்கிற அந்த ஒரு குற்றச்சாட்டை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன்.
மக்களே, வீடியோ க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா செஞ்சி திருமலையான் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஆக்சுவலி அது செஞ்சி திருமலையான் ஊர் கிடையாது, செஞ்சி மேல்மலையனூர் அப்படிங்கிறது தான் உண்மையான ஊர். ஸோ நான் இந்த ஒரு வீடியோவில் அந்த ஊரோட பேரை மாற்றி சொன்னதுக்காக நான் என்னோட மன்னிப்பு இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.